அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, கடக ராசியினுடைய பொது நல குணங்களை நாம் பார்ப்போம். கடக ராசியினருக்கு ராசிநாதன் சந்திரன். ராசிநாதன் சந்திரன் கடக ராசி விருச்சிக ராசியில் நீச்சம் அடைகிறார். ரிஷப ராசியில் அவர் உச்சம் அடைகிறார். யாருக்கு சந்திரன் உச்சம் அடைகிறதோ சினிமா துறையில் சினிமா நடிகர் நடிகைகளாக இருப்பர். நன்கு அழகாக பாட்டு பாடுவார்கள். ராகம் தொனி நன்றாக இருக்கும். அழகான வாகனத்தை வாங்குவர். சந்திரன் குளுமையான கிரகம். யாருக்கு ராசியில் சந்திரன் இருக்கிறதோ குளிர்ச்சியாக பேசுவர், நன்றாக பேசுவர். அவரிடம் அமர்ந்து பேசும்போது சந்தோஷமாக சங்கோஜமாக இருக்கும். ராசியில் சந்திரன் இருந்தால் இனிமையாக பேசும் பழக்கம். இரண்டில் சந்திரன் இருந்தாலும் நன்றாக இருக்கும். சிவந்த மேனி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். சந்திரனுக்கு நம் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று நாம் சொல்வோம். சிவந்த மேனி, அங்க லட்சணம், உடல் அமைப்பு அழகாக இருக்கும். குளிர்ச்சியான திரவங்களை விரும்புவர். கல்வியில் திறமை, படிப்பு நன்றாக வரும். சந்திரன் உச்சமானால் படிப்பு நன்றாக வரும். தெய்வ bakthi, ஆச்சார அனுஷ்டங்களை பின்பற்றுவார்கள். பேச்சில் சாமர்த்தியம், பண விஷயங்களில் சுயநலம் மிக்கவர்களாக இருப்பார்கள். பிறரை ஏமாற்றும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். கெட்டிக்கார குணத்துடனும் தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டும் புகழ்ச்சியை விரும்புவர். சந்திரன் சாதகமாக இருந்தால் கற்பனா சக்தி பெருகும். கதைகளை எழுதலாம், கவிதைகளை எழுதலாம், திரைக்கதை வசனங்களை எழுதலாம். தங்களது குழந்தைகளிடம் ஒருவித தனி அன்புடனும் மற்ற குழந்தைகளிடம் மேலும் அன்பை காட்டியும் பந்து மித்திரர்கள் நண்பர்களிடம் சிலரிடம் பிரியமில்லாமல் பிரியம் கொண்டவர்களைப் போல பழகும் சுபாவம் உள்ளவர்கள். சதா ஸ்திரீகளுடன் பெண்களுடன் உறவாடி பழகி வருதல். யாருக்கு லக்னத்தில் ஏழில், ஆண்களுக்கு லக்னத்துக்கு ஏழில் சந்திரன் இருந்தால் போதை ஆசாமிகளாக இருப்பார்கள். பெண் சம்பந்தம் இருக்கும். சந்திரன் ஏழில் இருந்தால், கலசரஸ்தானத்தில் இருந்தால் போதை பழக்கம், பெண்கள் சகவாசம் இருக்கும். சமூகத்தில் துன்மார்கள், மோசக்காரன் என்ற பெயருடன் விளங்குவார்கள்.
வளர்பிறையில் பிறந்தால் அறிவாளி, தேய்பிறையில் சிறிது பாதிப்பு. தேய்பிறையில் பிறந்த பெண்கள் அடுப்பங்கரையில் சமையல் கட்டில் தனியாகவே பேசிக்கொண்டிருப்பர், பாத்திரத்துடன் பேசுவர். முகில் விடு தூது அன்னம் விடு தூது என்பதைப் போல பாத்திரம் விடு தூது. தகப்பனார் தாயாரிடம் மரியாதை கொள்ளாமலும் பணிவு இல்லாமலும் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற எண்ணத்துடன் கர்வத்துடன் இருப்பார்கள். ஸ்திரீ சொத்துக்களை பெறுவர். கபட மார்க்கத்திலேயே விருத்தி செய்து கொள்வார்கள். கற்பனை உலகத்தில் வாழ்வார்கள். சர்ம நோய், பித்த சம்பந்தமான நோய்கள் உண்டு. தலையில் அடிக்கடி நீர் கட்டும். சந்திரன் உள்ளவர்களுக்கு அடிக்கடி தலையில் நீர் கட்டும். சூரியன் நட்பு, சந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய இடம். செவ்வாய் நீச்சமாகிறார். புதன் பகை, குரு உச்சம், சுக்கிரன் பகை, சனி பகை, ராகு கேது பகை. குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம். ஆகவே கடக ராசியில் குரு உச்சமாகிறார். யாருக்கு கடக ராசியில் குரு உச்சமடைகிறதோ நிறைய பணம் அவர்கள் கைகளில் எந்நேரமும் பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். சந்திரன் உச்சமானாலும் பண புழக்கம் இருக்கும். சினிமா துறையை சார்ந்து இருப்பார்கள். ஆடல் பாடல் பரதநாட்டியம் போன்றவற்றில் மிக திறமையாக இருப்பார்கள். சந்திரன் பாதிப்படைந்தவர்கள், விருச்சிக ராசியில் நீச்சம் அடைந்தவர்கள் தாயாருடன் வாக்குவாதம் செய்வர். ஜாதகத்தில் சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார். ஆகவே விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் அடைந்துள்ளவர்கள் திங்கட்கிழமைகளில் நவ கிரகத்தில் உள்ள சந்திரனை வழிபட்டு அம்பாலையும் வழிபடலாம். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சந்திரன் ராகுவுடன் சேர்ந்தால் கிரகண தோஷம் உண்டாகும். யாருக்கு சந்திர கிரகணம் வருகிறதோ அப்போது கோவிலுக்கு சென்று தேங்காய் பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். சந்திரன் மாத்ருகாரகன் என்பதால் ஜாதகத்தில் சந்திரனை வைத்துத்தான் நாம் திசையை கணக்கிடுகிறோம். ஆகவே சந்திரன் சம்பந்தமான அம்பாலை வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன்.